Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 6வது வசனம். அவரே எங்களை தகுதி உள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்திற்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது. எழுத்து கொள்ளுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. எழுத்து கொள்ளுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் சிலுவையில் ஏறினதினாலே பாருங்களேன், அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்றால் புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஏறி அவர் நமக்காய் இரத்தம் சிந்தினதினாலே அவருடைய இரத்தம் நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவி நம்மை சுத்திகரிக்கிறது. அதனால தான் அந்த வார்த்தை சொல்லுகிறது, அவரே யார் என்றால் நம்முடைய இயேசு, அவரே எங்களை தகுதியுள்ளவர்களாக்கினார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய இயேசு தான் நம்மளை தகுதி உள்ளவர்களாக்கினார். ஆனால் பழைய ஏற்பாட்டில் அப்படி அல்ல. புதிய ஏற்பாட்டில் நமக்கு கிடைச்சிருக்கிற பாக்கியம், இயேசு கிறிஸ்து நம்மளை தகுதியுள்ளவர்களாக்கினார். உலகத்தில் இருக்கிற மனுஷன் அல்ல, அல்லது உலகத்தில் இருக்கிற மற்றவர்கள் அல்ல, இயேசுவே நம்மை தகுதியுள்ளவர்களாக்கினார். அந்த உடன்படிக்கை எழுத்திற்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்ன? அந்த புது உடன்படிக்கை ஆகிய இயேசு கிறிஸ்து அது எழுத்திற்குரியதாயிராமல், பழைய ஏற்பாட்டில் பாருங்களேன், அந்த எழுத்திற்குரியதாய் இருந்தது. நியாயப்பிரமாணத்தின் சட்டங்களை அவர்கள் கை கொள்ள வேண்டியதாய் இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலோ அது எழுத்திற்குரியதாய் இல்லாமல் அது ஆவிக்குரியதாய் இருக்கிறது. ஆவிக்குரியதென்றால் என்ன? அந்த எழுத்து அல்லது அந்த வார்த்தை எல்லாம் பரிசுத்த ஆவிக்குள் நமக்குள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதான் வசனம் சொல்லுகிறது, எழுத்து கொள்ளுகிறது, ஆவியோ உயிர்ப்பிக்கிறது. நாம் எவ்வளவு பாக்கியவான்கள் தெரியுமா? இந்த வார்த்தை எல்லாம் நமக்குள் ஆவியிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் நம்மோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறபடியினால அவர் நம்மை நடத்துகிறார், அவர் நம்மை பலப்படுத்துகிறார். புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி நம்மை ஆவிக்குரியவர்களாய் மாற்றுகிறார். பாருங்களேன், எழுத்து கொள்ளுகிறது, ஆனால் பரிசுத்த ஆவியோ, அவருடைய ஆவியோ உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் விட புதிய ஏற்பாட்டில் என்ன நடந்தது உங்களுக்கு தெரியும். பரிசுத்த ஆவி வரும் பொழுது எல்லோரும் பலனடைந்து அவர்கள் அபிஷேகம், அவர்கள் ஆவிக்குரிய அடையாளங்கள், வரங்களை பெற்றார்கள். வசனம் சொல்லுகிறது, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். பழைய ஏற்பாட்டில் அப்படி அல்ல. ஆனால் புதிய ஏற்பாட்டில் என்ன? மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்கிற ஆவிக்குரிய காரியம் சொல்லப்படுகிறது.
இந்த நாளில் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்களும் நானும் பாக்கிய பெற்றவர்களாக இருக்கிறபடியினால இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆவியானவரோடு கூட நாம் நிரம்பி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை பலனுள்ளதாய் மாறும். ஏனென்றால் எழுத்து கொல்லும், ஆனால் அந்த ஆவியோ உங்களை உயிர்ப்பிக்கிறது. பரிசுத்த ஆவிக்குள் நீங்கள் பலனடைந்து உயிரடைந்து கர்த்தருக்காக எழும்புங்கள். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.